Idli, dosa, chapati, சாதம் இது எல்லாத்துக்குமே ஒத்து போகிற மாதிரி ஒரு செட்டிநாடு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Welcome to my channel. அதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 கல்பாசி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 3 ஸ்பூன் தனியா, 3 காஞ்ச மிளகா, ஒரு 1/4 முடி தேங்காய் துருவுனது, 1 ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுறதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல அதையும் சேர்த்து விட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர கிளறி விட்டுறலாம். ஏற்கனவே ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சு இறக்கிடலாம். நடு நடுவில் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.